நெருங்கிய நண்பர்களை பற்றிய 7 உளவியல் உண்மைகள். 1. ஒரு நட்பு 7 ஆண்டுகளுக்கு மேல் நீடித்தால் அது வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் என்று உளவியலாளர்கள் கூறுகிறார்கள். 2. ஒரு நண்பரை இழப்பதை பற்றி ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம், ஏனென்றால் ஒரு உண்மையான நண்பரை ஒருபோதும் இழக்க முடியாது. 3. ஒரு வலுவான நட்புக்கு தினசரி உரையாடலோ தினசரி பார்த்துக் கொள்வதோ சேர்ந்தே இருப்பதோ தேவையில்லை. 4. உங்கள் பிரச்சனைகளை அவர்களின் பிரச்சனைகளைப் போல பார்த்து அந்த கடினமான நேரங்களில் உங்களுடன் இணைந்து பயணிக்கும் நபர்கள்தான் சிறந்த நண்பர்கள். 5. உங்கள் முகத்தில் இருக்கும் புன்னகையை அனைவரும் நம்பும் போது உங்கள் கண்களை பார்த்தே உங்கள் உள்ளத்தில் உள்ள வலியை புரிந்து கொள்பவரே உண்மையான நண்பர். 6. மற்றவர்கள் உங்கள் முதுகுக்கு பின்னால் பேசுவதை உங்கள் முகத்திற்கு நேராக தயக்கமின்றி எடுத்துச் சொல்பவர் உண்மையான நண்பர். 7. சில சமயங்களில் உங்கள் சிறந்த நண்பருடன் இருப்பது உங்களுக்கு தேவையான மிகச்சிறந்த சிகிச்சையாகும். எந்த மருத்துவராலும் மருந்தாலும் குணப்படுத்த முடியாத வியாதிகளை உண்மையான நட்பின் அருகாமை குணப்படுத்திவிடும். இதை உங்கள் சிறந்த நண்பருக்கு அனுப்புங்கள். இதை போல இன்னும் நிறைய காணொளிகள் பார்க்க.